கடந்த மே மாதம் தேட்டர்ஸில் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பையும் வசூலையும் பெற்று இப்போ சமீபத்தில் ஓடிடிலையும் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய திரைப்படம் தான் Tourist Family. அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்தோடைய டைரக்ஷனில் Sasikumar, Simran உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நாட்கள் கழித்து குடும்பம் குடும்பமாக தேட்டருக்கு கூட்டம் கூட்டமாக போயிட்டு பார்த்து மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் வெற்றி பெற்ற திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு Tourist Family சொல்லலாம். இந்த Tourist Family திரைப்படத்தில் முக்கியமான ஒரு இடத்துல மலையூர் நாட்டாம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த பாட்டு மிகப்பெரிய அளவில் அந்த படத்துக்கு மைலேஜாக இருந்திருக்கும். படத்தில் அந்த இடம் வந்து பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆனிச்சு, ஆடியன்ஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அந்த மலையூர் நாட்டாம அப்படின்ற அந்த பாடல் ஒரிஜினலாக மம்பட்டியான் அப்படின்ற பிரசாந்த் நடிச்சிருந்த ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பாடல். அந்த திரைப்படத்தை வந்து பிரசாந்த் அவர்களுடைய அப்பாவும் இயக்குனருமான தியாகராஜன் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. வெளிவந்த மலையூர் மம்பட்டியான் அப்படின்ற அவருடைய அந்த திரைப்படத்தை தான் மம்பட்டியான் அப்படின்ற பேரில் ரீமேக் பண்ணி தன்னுடைய மகனை நடிக்க வச்சிருப்பாரு. அந்த படத்துக்கு தமன் அவரை இசையமைச்சிருப்பாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக படங்களில் பழைய பாடலை பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கும்போது அதற்கு இளையராஜா உள்பட பலரும் வழக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் மம்பட்டியான் படத்தில் வரக்கூடிய அந்த மலையூர் நாட்டாமா அப்படின்ற அந்த பாட்டை Tourist Family படத்தில் பயன்படுத்தினதுக்காக யாராவது வழக்கு தொடருவாங்களா, கேஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா யாருமே அதை பண்ணலை. இன்னும் சொல்ல போனால் இசையமைப்பாளர் தமன் என் பாட்டை இப்படி ரொம்ப அழகாக பயன்படுத்தி அதை இப்போ தேட்டரில் மக்கள் கொண்டாடுறதை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் அப்ரிஷியேட் பண்ணி ட்வீட்லாம் போட்டார். இப்போ படத்தினுடைய இயக்குனர் தியாகராஜன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய பட பாடலை Tourist Family படத்தில் பயன்படுத்திய இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். இதற்காக என்னிடம் யாரும் அனுமதி பெறவில்லை. நிறைய பேர் என்னை வழக்கு தொடர சொன்னார்கள். என் பட பாடல் ஒரு படத்தின் வெற்றிக்கு உதவியதற்கு நான் சந்தோஷம்தான் படுகிறேனே தவிர வழக்கு தொடர்ந்து பணம் பார்க்கும் எண்ணம் எனக்கு வரவில்லை. நியாயமாக பார்த்தால் என் பாடலை மீண்டும் பயன்படுத்தி அந்த பாடல் பற்றி மற்றவர்களை பேச வைத்ததற்கு, ரசிக்க வைத்ததற்கு நான் தான் அவர்களுக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு.